விகட நேயர்களுக்கு வணக்கம். கரூர்ல நெஞ்சை பதற வைக்கிற வகையில ஒரு கொடுமையான சம்பவம் நடந்திருக்கு. நடிகர் மற்றும் தவெக தலைவர் விஜயோட அந்த பரப்புரை பயணத்தின் போது ஏற்பட்ட கூட்ட நெரிசல்ல இப்போ வரைக்கும் கிட்டத்தட்ட 34 பேர் உயிரிழந்திருக்கிறாங்க. எல்லாருக்கும் ரொம்ப பெரிய அதிர்ச்சியை கொடுத்திருக்கிற இந்த சம்பவத்துல என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு களத்துல இருந்து நமக்கு கிடைச்சிருக்கிற முதற்கட்ட தகவல்களையும், அமைச்சர்கள் தரப்புல, அரசு தரப்புல என்ன சொல்றாங்க, காவல்துறை தரப்புல என்ன சொல்றாங்க, தவெக தரப்புல என்ன சொல்றாங்கன்னு சொல்லிட்டு முழுமையான விவரங்களையும் இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
எந்திரிக்க முடியுமா பாடி தங்கமே வேணாடு.
vijay தன்னோட மக்கள் சந்திப்பு பயணங்களை கடந்த 3 வாரமா நடத்திட்டு இருக்கிறாரு. முதல் வாரத்துல பார்த்தோம்னா திருச்சி, அரியலூர் மாவட்டங்கள்ல மக்களை சந்திச்சு பேசியிருந்தாரு. ரெண்டாவது வாரமா கடந்த வாரத்துல பார்த்தோம்னா நாகப்பட்டினம், திருவாரூர் மாவட்டங்கள்ல மக்களை சந்திச்சு பேசியிருந்தாரு. இதை தொடர்ந்து பார்த்தோம்னா மூன்றாவது வாரமா சனிக்கிழமை கரூர் மற்றும் நாமக்கல் மாவட்டங்களை மக்களை சந்திக்கிறதுக்கு திட்டமிட்டிருந்தாரு. அதன்படி பார்த்தோம்னா நாமக்கல் மாவட்டத்துக்கு vijay இன்னைக்கு பிற்பகல் ஒரு 2 மணிக்கு மேல வந்து சேர்ந்து மக்களை சந்திச்சு மக்கள் முன்னாடி வந்து உரையாற்றியிருந்தாரு. ஸோ அதை தொடர்ந்து பார்த்தோம் அப்படின்னா கரூருக்கு, நாமக்கல்ல இருந்து கரூருக்கு பயணப்பட்டு கரூருக்கு இரவு 7 மணி சமயத்துல வந்து சேர்றாரு. ஸோ அங்க கூடி இருந்த மக்கள் மத்தியில வந்து vijay ஒரு 10-15 நிமிடங்களுக்கு வந்து பேசியிருந்தாரு. ஸோ இந்த விஜயோட இந்த சந்திப்பு நடந்த இந்த சமயத்துலதான், விஜயோட இந்த மக்கள் சந்திப்பு நடந்த இந்த சமயத்துலதான் ஸோ அங்க ஒரு கூட்ட நெரிசல் ஏற்பட்டு ஒரு பதற்றமான சூழல் ஏற்பட்டு நிறைய பேர், பெண்கள், சிறுவர், சிறுமின்னு சொல்லிட்டு நிறைய பேர் அந்த கூட்டத்திலேயே மயக்கம் போட்டு விழுந்து மருத்துவமனைகளுக்கு அழைத்து செல்லப்பட்டு இறந்து போயிருக்கிறாங்க. நமக்கு இப்ப கிடைச்சிருக்கிற தகவல் படி பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட 34 பேர் இப்போ வரைக்கும் இறந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. கரூர்ல நடந்த இந்த கொடுமையான சம்பவத்தை பத்தி நாம கரூர்ல இருக்கக்கூடிய நிறைய தரப்பினர்கிட்ட பேசுறோம். காவல்துறை தரப்புக்கிட்ட பேசுறப்ப அவங்க என்ன விஷயங்களை குறிப்பிட்டு சொல்றாங்க அப்படின்னா, தவெக சார்பில் இந்த பரப்புரை கூட்டத்துக்கு அனுமதி கேட்டிருப்பாங்க இல்லையா, அந்த அனுமதி கடிதத்திலே பார்த்தோம்னா 10,000 பேர் தான் கூடுவோம் அப்படின்னு வந்து அனுமதி கேட்டிருந்தாங்க. ஆனா களத்துல பாத்தீங்கன்னா அதற்கு மேலேயே கூட்டம், கட்டுக்கடங்காத அளவுக்கு கூட்டம் இருந்துச்சு. கிட்டத்தட்ட 28,000 இருந்து 30,000 பேர் வரைக்கும் வந்து கூட்டம் இருந்திருக்கும்னு நாங்க அனுமானிக்கிறோம். ஸோ அந்த அளவுக்கு கூட்டம் கூண்டது மிகப்பெரிய ஒரு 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 பதற்றமான சூழலுக்கும் நெருக்கடியான சூழலுக்கும் காரணமாயிருச்சு அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, vijay ஏற்படுத்திய காலதாமதமும் இந்த விஷயத்துக்கு, இந்த பதற்றமான சூழலுக்கு நெருக்கடி ஏற்பட்டதுக்கு மிக முக்கிய காரணம் அப்படின்னு சொல்றாங்க. என்ன அப்படின்னா, vijay வந்து காலையில 8:45 மணிக்கு நாமக்கல் வர்றதா வந்து திட்டமிடப்பட்டிருந்துச்சு. அதே மாதிரி கரூருக்கு மதியம் 12 மணிக்கு வர்றதா வந்து திட்டமிடப்பட்டிருந்துச்சு. இந்த ரெண்டு நேரங்களையும் தவெக தரப்புல அவங்களே அதிகாரப்பூர்வமா அறிவிச்சாங்க. அவங்களோட ட்விட்டர் ஹேண்டில்ஸ்ல, கட்சியோட அதிகாரப்பூர்வ ட்விட்டர் ஹேண்டில்ஸ்ல அவங்களே அறிவிச்சாங்க. களத்திலையும் அங்க இருக்கக்கூடிய நிர்வாகிகளுக்கும் மக்களுக்கும் சொல்லப்பட்டிருந்த நேரமே பார்த்தோம்னா நாமக்கலுக்கு vijay காலை 8:45 மணிக்கு வருவாரு, கரூருக்கு vijay மதியம் 12 மணிக்கு வருவார் அப்படின்னு தான் சொல்லப்பட்டிருந்துச்சு.
ஆனா vijay இந்த நேரத்தை பின்பற்றல. என்னன்னா vijay சென்னையில இருந்து தனி விமானம் மூலமா தான் அந்த பரப்புரை மேற்கொள்ளக்கூடிய பகுதிகளுக்கு போறாரு. அந்த வகையில இன்னைக்கு சென்னையில இருந்து திருச்சிக்கு vijay விமானம் ஏறினப்பவே மணி 8:45 வந்து கடந்துருச்சு. அதாவது 8:45 ஒரு நாமக்கல்ல இருந்திருக்கணும். ஆனா அந்த 8:45க்கு தான் அவர் இங்க சென்னையில இருந்து திருச்சிக்கே வந்து பயணப்பட்டாரு, திருச்சிக்கே வந்து கிளம்புனாரு. ஸோ திருச்சியில அந்த 9:30 மணி சமயத்துல இறங்கிட்டு அதுக்கப்புறம் தான் சாலை மார்க்கமா தான் வந்து நாமக்கல் போனாரு. நாமக்கல்லுக்கு அந்த vijay பேசக்கூடிய இடத்துக்கு vijay வந்து சேர்றதுக்கே 2 மணிக்கு மேல ஆயிருச்சு. அதன் பிறகும் பார்த்தோம் அப்படின்னா நாமக்கல்ல அந்த பரப்புரை கூட்டத்தை முடிச்சுட்டு கரூரை நோக்கி vijay வராரு. ஸோ கரூர்லயும் அவருக்கு எக்கச்சக்கமான கூட்டம் கூடுது. அவர் வர்ற வழிகள்லயே நிறைய பேர் கூட்டம் கூடி நின்று மக்கள் வந்து வரவேற்பு கொடுக்குறாங்க. ஸோ அதுலயுமே வந்து நிறைய நேரம் ஆகுது. ஸோ கரூருக்கு அவர் வர்றதா சொன்ன நேரம் மதியம் 12 மணி. ஆனா vijay வந்து சேர்ந்த நேரம் அப்படிங்கிறது 7 மணிக்கு மேல ஆகிருச்சு. அதே மாதிரி நாம திருச்சி, அரியலூர், நாகப்பட்டினம், திருவாரூர் இந்த பகுதியிலே பார்த்தோம். vijay ஒரு மதிய சமயத்துல வராரு அப்படின்னா அதிகாலையில இருந்தே அந்த இடத்துல கூட்டம் அதிகமா கூடுறதை வந்து நாம பார்த்தோம். அதே மாதிரிதான் கரூர்லையும் பாத்தீங்க அப்படின்னா vijay மதியம் 12 மணிக்கு வராரு அப்படின்னு சொல்லிட்டதுனால காலையில இருந்தே மக்கள் வந்து அந்த இடத்துல கூட ஆரம்பிச்சிட்டாங்க. நேரம் ஆக ஆக அந்த இடத்துல கூட்டம் அதிகரிச்சுட்டே இருந்திருக்கு. ஸோ அதிகப்படியான கூட்டம், ரொம்ப நேரம், பல மணி நேரங்கள். ஏன்னா 12 மணிக்கு வரேன்னு சொன்னவர் 7 மணிக்கு தான் வராரு அப்படின்னா ஸோ பல மணி நேரம் மக்கள் அந்த இடத்துலயே காத்துட்டு இருந்தாங்க. அண்ட் எல்லாருக்கிட்டையும் வந்து பார்த்தோன்னா vijay எப்படியாவது சந்திச்சிடணும் அப்படிங்கிற ஆர்வம் அதிகமா வந்து இருந்துருச்சு. vijay எப்படியாவது பாத்துடணும் அப்படிங்கிற ஆர்வம் அதிகமா இருந்துச்சு. அதனால அந்த கூட்டம் முண்டி அடிச்சுக்கிட்டு முன்ன நோக்கி நகர்ற கூட்டமா, vijay வர்ற திசையை நோக்கி நகர்ற கூட்டமா வந்து இருந்துச்சு. vijay அந்த கரூர் நகரத்துக்குள்ள நுழையிறப்பே பார்த்தோம்னா நிறைய பேர் மயக்கப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. நெருக்கடியான சூழல் வந்து உருவாக ஆரம்பிச்சிருச்சு. அந்த சமயத்துலதான் விஜயுமே வந்து உள்ள வராரு. vijay பேசுறப்பயுமே, vijay பேசுற சமயத்திலயுமே 2-3 சமயங்கள தன்னோட பேச்சை வந்து நிறுத்தி இருப்பாரு. அவர்கிட்டயே அந்த கூட்டத்துல அவரோட அந்த பேருந்துக்கு முன்னாடியே பார்த்தோம்னா நிறைய பேர் வந்து தண்ணீர் இல்லாம மயக்கம் போட்டு விழுந்த காட்சிகள் நடந்திருக்கும். விஜயே வந்து அவங்களுக்கெல்லாம் தண்ணி கொடுங்கன்னு சொல்லிட்டு தன்னோட பேருந்துல இருந்த தண்ணியை எடுத்து கொடுத்தது எல்லாமே வந்து பார்த்திருப்போம். அதே மாதிரி ஒரு குழந்தை, 9 வயசு குழந்தை காணாம போயிருச்சுன்னு சொல்லி விஜயை வந்து மைக்ல அந்த குழந்தைய எப்படியாவது கண்டுபிடிச்சு கொடுங்க, காவல்துறையை உதவி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி விஜயை வந்து மைக்ல சொன்னதையும் பார்த்தோம். ஸோ இந்த மாதிரியான சூழல் அவர் மட்டும் திட்டமிட்ட சமயத்திலே அந்த மனிதன் 12 மணி வாக்குலயே இல்ல மதிய சமயத்திலேயே இல்ல மாலைக்குள்ளேயே வந்திருந்தா கூட இவ்வளவு பெரிய அசம்பாவிதம் நடந்திருக்காது அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறை தரப்புலையும் அங்க களத்துல இருந்தவங்க தரப்புலையும் வந்து சொல்றாங்க. ஸோ இவ்வளவு பெரிய அசம்பாவிதம் இப்ப நடந்திருக்கு. vijay ஒரு 7 மணி 7:15 சமயத்துல அந்த பரப்புரை பயணத்தை, அந்த பரப்புரை பேச்சை வந்து முடிச்சுட்டு அந்த ஸ்பாட்ல இருந்து கிளம்புறாரு. அவர் கிளம்புன அடுத்த நிமிடத்துல இருந்தே அங்க ஒரு பதட்டமான சூழல் ஆக ஆரம்பிச்சிருச்சு. நிறைய பேர் மயங்கி கீழே விழுறாங்க. நிறைய பேரோட உடல்களை எடுத்துக்கிட்டு அரசு மருத்துவமனைக்கும் பக்கத்துல இருக்கக்கூடிய தனியார் மருத்துவமனைக்கும் எல்லாரும் ஓடுறாங்க. ஆம்புலன்ஸ்கள் சத்தம் போட்டு ரொம்ப ஒரு கொடூரமான ஒரு ரொம்ப பதற்றமான ஒரு சூழல் அந்த இடத்துல ஏற்படுது. vijay கரூர்ல இருந்து கிளம்பி திருச்சி விமான நிலையத்துக்கு வராரு. திருச்சி விமான நிலையத்திலிருந்து தனி விமானம் மூலமா அவர் சென்னை வரதான் பிளான். ஸோ திருச்சி விமான நிலையத்துல vijay இருக்கிறாரு, vijay வந்து இறங்குறாரு அப்படிங்கிறப்போ செய்தியாளர்கள் அவர்கிட்ட கேள்வி கேட்கறதுக்கு தயாரா இருந்தாங்க. என்னன்னா இவ்வளவு பெரிய அசம்பாவிதம் நடந்திருக்கு, 34 பேர் இப்போ வரைக்கும் இறந்திருக்கிறாங்க, நிறைய பேர் கவலைக்கிடாம இருக்கிறாங்க அப்படிங்கிறப்போ vijay என்ன சொல்றா போறாரு, vijay அவங்களுக்கு அஞ்சலி செலுத்துவாரா, அவருக்கு அவங்களுக்கு இரங்கல் தெரிவிப்பாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுந்திருந்துச்சு. ஸோ அதனால அவங்க கிட்ட மைக் போட்டு, vijay கிட்ட மைக் போட்டு செய்தியாளர்கள் கேள்வி கேட்டாங்க. ஆனா vijay அந்த கேள்விகளுக்கு எதுக்குமே பதில் சொல்லாம மௌனமா வந்து கடந்து போனாரு. மௌனமா திருச்சியில இருந்து கிளம்புனாரு.
ஸோ முதலமைச்சர் ஸ்டாலின் தலைமைச் செயலகத்தில் அவசர ஆலோசனை, ஏன்னா சூழல் ரொம்ப மோசமா இருக்குங்கிறதுனால அவசர ஆலோசனையில ஈடுபட்டிருக்கிறாரு. அமைச்சர்கள் செந்தில் பாலாஜி, அன்பில் மகேஷ், மா சுப்பிரமணியம் இவங்கெல்லாம் ஸ்பாட்டுக்கு போக சொல்லி வந்து உத்தரவிட்டிருக்கிறாரு. அதே மாதிரி பிரதமர் நரேந்திர மோடி இந்த இறந்தவங்களுக்கு அஞ்சலி செலுத்தி ட்வீட் போட்டிருக்கிறாரு. நடிகர் ரஜினிகாந்த் ட்வீட் போட்டிருக்கிறாரு. குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவங்க ட்வீட் போட்டிருக்கிறாங்க. ஸோ இப்படி ஒரு சமயத்துல பதட்டமான சூழல் நிலவர சமயத்துல இந்த சம்பவத்துல சம்மந்தப்பட்டிருக்கிற vijay எதுவுமே பேசல அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியா இருந்துச்சு. ஸோ நாமளுமே தவெக தரப்பினர்கிட்ட சில பேர்கிட்ட, முக்கியமான நிர்வாகிகள்கிட்ட சில பேர்கிட்ட வந்து தொடர்பு கொண்டு பேசுறோம், என்னதான் நடந்துச்சு, என்ன தப்பா போச்சுன்னு வந்து நாம கேட்டிருந்தோம். ஸோ அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாங்க கேட்ட இடத்துல அனுமதி கொடுத்திருந்தா இவ்வளவு பெரிய அசம்பாவிதம் நடந்திருக்கவே நடந்திருக்காது. நாங்க வந்து லைட் ஹவுஸ் ரவுண்டானா பகுதியில அனுமதி கேட்டோம், உழவர் திடல் பகுதியில அனுமதி கேட்டோம். இந்த ரெண்டு இடங்களுமே ரொம்ப விசாலமான இடங்கள். மக்களை வந்து அந்த இடத்துல கூட்டினாங்க அப்படின்னா நாலாபுரமும் வந்து கலைஞ்சு போறதுக்கான வழிகள் இருந்துச்சு. ஸோ அதனால அந்த இடத்துல அனுமதி கொடுங்க நாங்க வந்து கேட்டிருந்தோம். ஆனா மற்ற கட்சிகளுக்கெல்லாம் அங்க அனுமதி கொடுத்தவங்க எங்களுக்கு மட்டும் அங்க அனுமதி கொடுக்க மாட்டோம்னு சொன்னாங்க. வேலுசாமிபுரம் அப்படிங்கிற அந்த குறுகலான சாலை பகுதியில அனுமதி கொடுத்தாங்க. இந்த இடத்துல ஒரு கூட்டம், பெரிய கூட்டம் கூடுச்சு அப்படின்னா கலைஞ்சு போறதுக்கான வழிகளே இல்லை. இது குறுகலான சாலையா இருந்துச்சு. மக்கள் எல்லாரும் வந்து கூட்டமா திரளா உள்ள வந்துட்டாங்க அப்படின்னா நாலாபுரமும் அவங்க கலைஞ்சு போறதுக்கான வழியே இல்லை. ஸோ அதனாலதான் அதிகப்படியான கூட்டம் கூடிச்சு. எங்களோட தலைவரே பாத்தீங்க அப்படின்னா கரூருக்குள்ள அந்த ஹைவேஸ்ல வந்து உள்ள வரும்போதே அவரோட வாகனத்தை சூழ்ந்து எக்கச்சக்கமான கூட்டம் இருந்துச்சு. அவர் அங்கேயே பேருந்து மேல ஏறி கை காட்டக்கூடாதுன்னா அவருக்கு வந்து காவல்துறை வந்து தடை விதிச்சிருக்கிறாங்க. இருந்தாலும் கூட்டம் கொஞ்சம் நகரணும், கூட்டம் கொஞ்சம் முன்னகர்ந்து போகணும் அப்படிங்கிறதுக்காக அவர் பேருந்து மேல ஏறி நின்று கையசைச்சு அதுக்கப்புறம் தான் வந்து ரொம்ப மெதுவா தான் வந்து எங்களோட பேருந்தே வந்து நகர்ந்து வர ஆரம்பிச்சது. இவ்வளவு பெரிய கூட்டத்தை நாங்களும் எதிர்பார்க்கல. ஆனா காவல்துறை இந்த கூட்டத்தை எதிர்பார்த்திருக்கணும் இல்லையா? உளவுத்துறை இந்த கூட்டத்தை எதிர்பார்த்திருக்கணும் இல்லையா? இது வந்து உளவுத்துறையோட வந்து ஒரு ஃபெயிலியர், இது வந்து காவல்துறையோட ஒரு ஃபெயிலியர். நாங்க வந்து கேட்ட இடத்துல அந்த விசாலமான இடத்துல அனுமதி கொடுத்திருந்தா இப்படியான அசம்பாவிதம் நடந்திருக்கவே நடந்திருக்காது அப்படின்னு சொல்றாங்க. இது சம்பந்தமா நம்ம சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியம் அவர்களை தொடர்பு கொண்டும் பேசணும். நாம பேசின அந்த சமயத்துல அந்த நிமிடத்துல பார்த்தோம் அப்படின்னா 33 பேர் உயிரிழந்திருக்கிறாங்க. பெண்களும் அதுல இருக்கிறாங்க, சிறுமிகளும் சிறுவர் சிறுமிகளும் அதுல இருக்கிறாங்க. நிறைய பேர்களோட உடல்களை இறந்த நிலையில தான் நாங்க ஸ்பாட்ல இருந்தே எடுத்துட்டு வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு அமைச்சர் மா சுப்பிரமணியம் சொல்லியிருந்தாரு. ஸோ அவர் வந்து கரூருக்கு போயிட்டு இருக்கிறார். அந்த போற வழியில நம்ம கிட்ட பேசின விஷயங்களை நீங்களே பார்க்கலாம்.
33 பேர் உயிரிழந்த நிலையில் மருத்துவமனைக்கு 33 உடல்கள் இதுவரை வரப்பெற்றிருக்கிறது.
ம், ம்,
அது வந்து அதில் வந்து குழந்தைகள் 6 பேர், பெண்கள் ஒரு 16 17 பேர் பெண்கள், ஆண்கள் மீதி பேர்.
ம், ம்,
இந்த 33 உடல்கள் வரப்பெற்றிருக்கு. ஒரு 40-50 பேர் ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்திருக்காங்க. வந்தவங்களுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் கொடுத்துருக்கு. இது வரைக்கும் அது அடிபட்டு வந்ததோ இல்லை மூச்சு திணறல வந்ததோ யாரும் வந்து அவங்களுக்கு எந்த உயிர் பாதிப்பும் இல்லை.
ம், ம்,
வந்த உடல்கள் அனைத்துமே பிராட் டெட்டுங்கிற மாதிரி உயிரிழந்த நிலையிலேயே மருத்துவமனைக்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறார்கள்.
ம், ம்.
என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு களத்தில் இருக்கக்கூடிய நம்முடைய நிருபர் துரை வேம்பையன் அவர்கிட்டயுமே பேசணும். அவர் பகிர்ந்துகிட்ட விஷயங்களுமே மிக முக்கியமானதா இருந்துச்சு. குறிப்பா வந்து 2 நாளைக்கு முன்னாடி தான் எடப்பாடி பழனிசாமி இதே இடத்துல வந்து பரப்புரை பயணத்தை வந்து மேற்கொண்டிருந்தாரு. ஸோ அதே இடத்துலதான் விஜய்க்கும் அனுமதி கொடுக்கப்பட்டிருந்துச்சு. ஆனா அந்த இடம் வந்து ரொம்ப குறுகலான இடம் அப்படிங்கிறதையும் நம்மளுடைய நிருபரும் அழுத்தி சொல்றாரு. அவர் பேசின விஷயங்களையும் நீங்க இப்ப பார்க்கலாம்.
சரிங்க சார், இப்போ இந்த வேலுச்சாமிபுரத்துல தான் எல்லா அரசியல் கட்சிகளுக்குமே அனுமதி கொடுக்கறதா காவல்துறை சொல்றாங்க இல்லையா?
ஆமாம் ஆமாம், ஏடிஎம்கே மீட்டிங் போடுவாங்க, ஏடிஎம்கே மீட்டிங் போட்டிருக்காங்க.
அப்படித்தானா?
இப்போ சமீபத்தில் எடப்பாடி வந்தவரும் அங்கே தான் 2 நாளைக்கு முன்னாடி 2 நாள் இப்போ பிரச்சாரம் பண்ணார்ல, நேற்று முந்தானாலும்
அங்கதான் பிரச்சாரம் பண்றாங்க வேலுச்சாமிபுரம்.
அங்கே தான் பண்ணாங்க. அது இப்போ வந்து இது வந்து கூட்டம் வந்து எதிர்பார்க்காத அதிகமாக கூட்டம் வந்தது தான் பிரச்சனை.
ம்
குழந்தைகள், சிறுவர்கள் எல்லாரையும் விடுமுறை நாளுங்கிறதுனால எல்லாரையும் அழைச்சிட்டு வந்து
ம் ம்.
அது எல்லாமே சேர்ந்தது. அந்த ஒரு தப்பிச்சு போகிறதுக்கான இடம் ஒரு இது இல்லை, அதுதான் பிரச்சனை இல்லை.
ஸோ ஆள் ஆளுக்கு ஒரு காரணம் சொல்றாங்க. தவெக தரப்பினர் ஒரு காரணம் சொல்றாங்க, காவல்துறை தரப்பினர் ஒரு காரணம் சொல்றாங்க, களத்துல இருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய தகவல்கள் வேற மாதிரியா இருக்கு. ஸோ என்ன காரணம் சொன்னாலும் இது வந்து அந்த காரணங்கள்லாம் கடந்துட்டு அந்த பழி போடுற விஷயங்கள் எல்லாம் கடந்துட்டு பாதிக்கப்பட்ட மக்களோட நிற்க வேண்டிய நேரம் இது. அதே மாதிரி இந்த மாதிரியான பெரிய பெரிய கூட்டங்கள் கூடுறப்போ இந்த மாதிரியான நெரிசல்ல சிக்கி அப்பாவி மக்கள் இறக்குற சம்பவங்களும் தொடர்ச்சியா நடக்கிறத பாக்குறோம். இதுக்கு முன்னாடி தான் நம்ம வந்து பெங்களூர்ல அந்த கிரிக்கெட் பெங்களூர்ல IPL சம்பவம் ஒன்று நடந்துருந்துச்சு. அதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா சென்னையிலேயே பார்த்தோம்னா மெரினா பீச்சில் அந்த விமான சாகசம் நடந்த சமயத்துல ஒரு சம்பவம் நடந்துச்சு. ஸோ இதே மாதிரியான பெரிய பெரிய கூட்டங்களை சமாளிக்கிறதுல நாம இன்னும் எக்யூப்டா மாறணும் அப்படிங்கிறதையும் இதன் மூலம் நம்ம வந்து தெரிஞ்சுக்க வேண்டியதா இருக்கு. இதுல இன்னும் நிறைய விதிமுறைகள் வரைமுறைகள் வகுக்கப்படணும் அப்படிங்கிறதையும் வந்து நாம வந்து புரிஞ்சுக்கணும். தொடர்ச்சியாக விகடனோட இணைந்திருங்க. நன்றி.